இந்த கல்லை பத்தி எந்த குறிப்புமே கிடைக்கலையே. அந்த வரைபடத்தில் கோவிலுக்குள் ரகசியமாக செல்வதற்கு வழி இருந்தது. திடீரென்று அவன் கண்ணை யாரோ துணியால் மறைத்து, நடு இரவு வந்தது.
அப்ப யாரு எடுத்தா?
சுந்தரத்திற்கு தூக்கம் வராமல் படுத்து கொண்டிருந்தான். அவன் பக்கத்தில் சரஸ்வதி உறங்கிக் கொண்டிருந்தாள். மெதுவாக எழுந்து வெளியே வந்தான் சுந்தரம். அவன் மனதில் அந்த மூக்குத்தி மீது ஆசை வந்தது. அதனால் அந்த மூக்குத்தியை எடுக்க முடிவு செய்தான். அப்போதுதான் அவனுக்கு ஞாபகம் வந்தது, அவனிடம் கோவிலின் இன்னொரு சாவி இருக்கிறது என்று. பிறகு அதை தேடத் தொடங்கினான். மறுமுனையில் வெங்கடாச்சலம் வீட்டில் எல்லா பொருள்களும் கலைந்து அங்கும் இங்குமாக கிடந்தது. அவனிடம் இருக்கும் அந்த தங்க நிற கல்லின் பகுதி எங்கே உள்ளது என்று வரைபடத்தையோ அல்லது குறிப்பையோ தேடியும் கிடைக்கவில்லை. பிறகு அமைதியாக கீழே அமர்ந்தான். ச்சே, இந்த கல்லை பத்தி எந்த குறிப்புமே கிடைக்கலையே. அப்புறம் எப்படி என்னோட முன்னோர்கள் அந்த கல்லோட பாதி வச்சு இருக்காங்க? எப்படி அவங்களுக்கு இது கிடைச்சது? இப்போ அந்த கல் இல்லாம எப்படி அந்த மூக்குத்தியை எடுக்கிறது என்று மனதில் நினைத்து கொண்டிருந்தான் வெங்கடாச்சலம். அப்போது அவன் எதிரில் ஒரு பழைய வரைபடம் போல் இருக்க அதை எடுத்து பார்த்தான். அந்த வரைபடத்தில் கோவிலுக்குள் ரகசியமாக செல்வதற்கு வழி இருந்தது. அதை பார்த்ததும் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தான். இதுதான் அந்த வழியா இருக்கணும். அவன் அந்த வரைபடத்தை எடுத்துக்கொண்டு கோவிலை நோக்கி புறப்பட்டான். ராமலிங்கம் அவர் வீட்டில் தூங்காமல் நாற்காலியில் அமர்ந்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் பேத்தி லக்ஷ்மி அவரை தேடிக்கொண்டு அவரிடம் வந்தாள்.
தாத்தா, ஏன் தூங்காம இருக்கீங்க? இன்னும் உங்களுக்கு தூக்கம் வரலையா?
லக்ஷ்மி, நீ இன்னும் முழிச்சிட்டு தான் இருக்கியா? சரி, போயிட்டு தூங்கு செல்லம், நேரம் ஆகிடுச்சு என்று ராமலிங்கம் சொல்ல, அதற்கு லக்ஷ்மி,
எனக்கு தூக்கம் வரல தாத்தா.
அச்சோ, செல்லத்துக்கு தூக்கம் வரலையா? சரி, நான் அப்போ உனக்கு கதை சொல்றேன். ராமலிங்கம் அவர் பேத்திக்கு எந்த கதை கூறுவது என்று தெரியாமல் இருந்தார். அப்போது அவர் மனதில் ஒரே ஒரு கதை தான் ஞாபகம் வந்தது. ராமலிங்கம் அந்த மூக்குத்தி கதை பற்றி சொல்லிக் கொண்டே இருந்த போது அவர் பேத்தி தூங்கிவிட்டாள். பிறகு அவளை தூக்கி கொண்டு படுக்க வைத்துவிட்டு அவரும் உறங்க ஆரம்பித்தார். அதே நேரத்தில் அந்த நடு இரவில் சுந்தரம் யாருக்கும் தெரியாமல் அந்த கோவிலை திறந்து கொண்டு உள்ளே சென்றான். அவன் அந்த கருவறையை அடைந்தான். அப்போது அம்மனுக்கு பூஜை செய்து அழகாக வைத்திருந்தார்கள். அவன் அந்த மூக்குத்தியை பார்த்து கொண்டு மயங்கி நின்றான். பிறகு அந்த அம்மனிடம் இருக்கும் மூக்குத்தியை எடுக்க சென்றான். அவன் கையை அம்மன் சிலை அருகே கொண்டு சென்ற போது திடீரென்று அவன் கண்ணை யாரோ துணியால் மறைத்து அந்த புனித நீர் இருக்கும் ரகசிய அறையில் தள்ளிவிட்டனர்.
அவன் இருட்டான பகுதியில் இருந்த பாறை மீது மோதி கீழே விழுந்தான். சிறிது நேரத்தில் மயக்கத்திலிருந்து எழுந்தான். அவன் கண்ணை திறந்து பார்த்தபோது இருட்டாக இருந்தது. அவன் அருகில் சிறிதாக ஒரு ஒளி தெரிந்தது. அதை நோக்கி சென்றான். அந்த ரகசிய அறையிலிருந்து வெளியே வந்தான் சுந்தரம். அந்த அறையின் தொடக்கத்திலேயே இருந்ததால் வெளியே வந்தான். இல்லை என்றால் அந்த மாய குகையில் மாட்டிக்கொண்டிருப்பான் சுந்தரம். அவன் வெளியே வந்து பார்த்தபோது அம்மன் மூக்குத்தி அங்கு இல்லை. அதை பார்த்ததும் சுந்தரம் அதிர்ச்சியானான். இப்போதுதான் அவனுக்கு என்ன நடந்தது என்று தெரிய வந்தது. யாரோ அவனை அந்த அறையில் தள்ளிவிட்டது தெரிந்தது. கண்டிப்பா என்னை தள்ளிவிட்டவன் தான் அந்த மூக்குத்தி எடுத்திருக்கணும். சுந்தரம் அங்கு இருந்தால் ஆபத்து என்று வேக வேகமாக அந்த கோவிலில் இருந்து வெளியே வந்தான். அவன் வெளியே வந்து பார்த்தபோது விடிந்தது. பயத்தில் அங்கு இருந்து புறப்பட்டான். பிறகு அவன் வீட்டிற்கு வந்தபோது அவன் வீட்டில் விழித்து இருந்தாள் சரஸ்வதி. சுந்தரத்தை காணவில்லை என்று கவலையோடு இருந்தாள். தூங்கிட்டு தானே இருந்தீங்க, திடீர்னு என்கிட்ட சொல்லாம எங்க போனீங்க? அதுவும் இந்த இரவு நேரத்துல. நான் உங்களை காணோன்னு ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா? சரஸ்வதி அவனை பார்த்ததும் அவன் மேல் இருக்கும் பாசத்தால் அவனை அணைத்து கொண்டாள். அவன் பயத்தில் ஏதோ புலம்பிக் கொண்டிருந்தான். என்ன ஆச்சுங்க? ஏன் ஒரு மாறி இருக்கீங்க? இந்த நேரத்துல எங்க போனீங்க? எங்கெல்லாம் உங்களை தேடுறது? சொல்லுங்க, என்ன ஆச்சு? சுந்தரம் காலசந்தி பூஜையில் நடந்ததிலிருந்து இப்பொழுது கோவிலில் நடந்தது வரை சரஸ்வதியிடம் கூறினான். இதை கேட்டதும் அவள் அதிர்ந்து போனாள். என்ன சொல்றீங்க? அம்மன் மூக்குத்திய காணுமா? நீங்க எடுக்கலனா அப்போ யாரு எடுத்தது? இப்போ என்னதாங்க பண்றது? எனக்கும் ஒன்னும் புரியல. பொழுது வேற விடிய ஆரம்பிச்சிடுச்சு. கோவில்ல அம்மன் மூக்குத்திய காணோன்னு ஊர் முழுக்க தெரிய போகுது. சுந்தரம் சரஸ்வதியிடம் கூறிக்கொண்டிருந்தான். அப்போது அங்கு லிங்கம் வந்தான். சரஸ்வதி சுந்தரத்தை காணவில்லை என்று நினைத்து அவன் லிங்கம் வீட்டிற்கு சென்று அவனிடம் உதவி கேட்டிருந்தாள். லிங்கம் ஊர் முழுவதும் தேடத் தொடங்கியிருந்தான். அவன் கிடைக்காததால் சுந்தரம் வீட்டிற்கு வந்தான். டேய், எங்கடா போன? உன்னை எங்கெல்லாம்டா தேடுறது? பாவம் சரஸ்வதி, அவளை தனியா விட்டுட்டு எங்கடா போன? கோவத்தில் கேட்டான். சரஸ்வதி அவனிடம் நடந்த அனைத்தையும் கூறினாள். அவள் கூறியதை கேட்டதும் அவன் பயந்து போனான். என்னடா, நீ அந்த மூக்குத்தியை எடுக்கலனா எங்கடா போச்சு? அப்ப யாரு எடுத்தா? அங்கு இருந்த லிங்கம் சரஸ்வதி இருவரும் பயத்தில் இருந்தனர். அவர்கள் பயந்த மாதிரி ஊர் மக்கள் அனைவருக்கும் தெரிய வந்தது. அதே நேரத்தில் ஊர் முழுக்க மக்கள் விசாரித்த போது இறுதியில் சுந்தரம் வீட்டை தான் காட்டினர். அவன் சென்றதை சிலர் பார்த்ததாக கூறினர். அவனை ஊர் பஞ்சாயத்தில் நிறுத்தினர். அங்கு அவர்கள் மூக்குத்தி எங்கே என்று கேட்க அவன் நடந்ததை கூற யாரும் நம்பவில்லை. அவனையே காரணம் காட்டினர். அந்த நேரத்துல நீ ஏன் கோவிலுக்கு போன? உனக்கு என்ன வேலை? அதுவும் இல்லாம நீ போலியான சாவியை பயன்படுத்தி கோவிலை திறந்திருக்க என்று ஊர் மக்கள் கூற ராமலிங்கத்தாலும் எதுவும் சொல்ல முடியவில்லை. அவன் மூக்குத்தியை எடுத்ததற்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சாட்டையால் அடித்து கேட்க ஆரம்பித்தனர்.